ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம் நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால் விஷ்ணுபதி புண்ணிய காலம் இதைச் செய்தால் உங்கள் வேண்டுதல் நிறைவேறும் ஏகாதேசியைப் போலவே பெருமாளை வழிபட்டு அவரின் பரிபூர்ண அருளை பெறுவதற்கு ஏற்ற மிக சிறப்பான நாள் விஷ்ணுபதி புண்ணியகால நாளாகும் இந்த நாளில் பெருமாளை ஒரு குறிப்பிட்ட முறையில் கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டில் இருந்தபடியோ வழிபட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் எப்படிப்பட்ட துன்பமும் காணாமல் போகும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது தமிழ் மாதங்களான வைகாசி ஆவணி கார்த்திகை மற்றும் மாசி மாதங்களின் முதல் தேதியாகும் இது விஷ்ணுவின் அருளைப் பெற ஒரு சிறந்த சிறப்பு வாய்ந்த நேரமாக கருதப்படுகிறது இந்த நாட்களில் பெருமாளை வழிபடுவது பல ஏகாதசி விரதங்களை மேற்கொண்டதற்கு சமமான பலனை தரும் என்று நம்பப்படுகிறது வருடத்தில் நான்கு முறை வரும் இந்த நாளில் சூரியன் குறிப்பிட்ட ராசிகளை கடக்கும்போது விஷ்ணுவை வழிபடுவது சிறப்பு இந்த நேரத்தில் செய்யும் வழிபாடு மன அமைதியையும் செல்வத்தையும் தரும் என்பது நம்பிக்கை சூரியன் ரிஷபம் கும்பம் விருச்சிகம் மற்றும் சிம்மம் ஆகிய ராசிகளை கடக்கும்போது இந்த புண்ணிய காலம் வரும் விஷ்ணுவையும் கருடனையும் வழிபட்டால் செல்வம் பெருகும் பணநிலை உயரும் சமூகத்தில் மரியாதை கிடைக்கும் மனம் தூய்மையாகும் மனதில் நல்ல எண்ணங்கள் அதிகரிக்கும் பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து சிறப்பு பிரார்த்தனைகளில் பங்கேற்பார்கள் இதன் மூலம் விஷ்ணுவின் ஆசிர்வாதத்தை பெறலாம் இந்த நேரத்தில் பக்தர்கள் விஷ்ணுவுக்கு பழங்கள் வாசனை மலர்கள் துளசி இலைகள் தூவம் மற்றும் பிற பொருட்களை வழங்குவார்கள் இந்த காணிக்கைகள் விஷ்ணுவை மகிழ்விக்கும் மேலும் அமைதி நல்லிணக்கம் மற்றும் செழிப்பை கொடுக்கும் என்று நம்பப்படுகிறது கடுமையான கஷ்டமா கொடுமையான வாழ்க்கையா மன நிம்மதி இல்லையா தொழிலில் வளர்ச்சி இல்லையா பெரும் நஷ்டமா கடனா திருமணம் சம்பந்தமான சங்கடங்களா குழந்தைகள் சம்பந்தமான பிரச்சனையா விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாளை மனதார வழிபடுங்கள் கார்த்திகை முதல் நாளான நவம்பர் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை காலை ஒன்று முப்பதுக்கு மேல் பத்து முப்பதுக்குள்ளான இந்த நேரத்தில் ஒரே ஒரு வழிபாட்டினை மட்டும் செய்வதால் நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று கொடிமரத்தை வணங்கிவிட்டு இருபத்தி ஏழு பூக்களை கையில் வைத்துக்கொண்டு கொண்டு இருபத்தி ஏழு முறை கோவில் பிரகாரத்தை வலம் பாருங்கள் ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு பூவை கொடிமரத்திற்கு முன் வைத்து பக்தியுடன் வணங்குங்கள் இருபத்தி ஏழு சுற்று முடிந்த பின்பு மீண்டும் கொடிமரத்திற்கு முன் விழுந்து நமஸ்காரம் செய்து தியானியுங்கள் பின்பு தாயாரையும் பெருமாளையும் வழிபட்டு தங்களின் பிரார்த்தனை மனமுருகிச் சொல்லுங்கள் தங்களின் நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அடுத்த மூன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம் முடிவடைவதற்குள் நிறைவேறி தீரும் கோவிலுக்கு செல்ல வாய்ப்பு இல்லாதவர்கள் வீட்டிலேயே பெருமாள் படத்தை வைத்து மேலே சொன்ன முறையில் கொடிமர நமஸ்காரம் செய்வது போலவும் கோவில் பிரகாரம் வலம் வருவதைப் போலவும் மானசீகமாக மனதினிலே தியானித்து பெருமாளை வழிபாடு செய்யலாம் அல்லது வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கு அல்லது விக்கிரகத்திற்கு முன் விலக்கேற்றி அதை இருபத்தி ஏழு முறை சுற்றி வரலாம் சனிக்கிழமையில் வரும் ஏகாதசி நாளான இன்று நவம்பர் பதினஞ்சு பெருமாள் கோயிலுக்கு சென்று மேலே சொன்ன முறையில் வழிபாடு செய்தால் பெருமாளின் பேருருள் கிடைக்கும் வாழ்க்கையில் நலம் கூடும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க் யூ